எல்லாம் வல்ல இயேசுவே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் நம்மளை நாமளே சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு காரியமாக நம்ம பண்ணணும். நம்ம மற்றவர்கள்ட்ட எவ்வளவு குறைகளை கண்டுபிடிக்கிறோம். நம்மளுடைய உறவுக்காரர்கள், சொந்தம் பந்தம், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய உற்றார், நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள், எய்த்த வீட்டுக்காரர்கள் எல்லார்ட்டையும் நம்ம எவ்வளவோ குற்றங்களை கண்டுபிடிக்கிறோம். ஆனால் நம்ம கிட்ட என்ன குற்றங்கள் இருக்குது, நாம் மற்றவர்களுக்கு பிரியமுள்ளவர்களாக நம்ம நடந்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம சோதிச்சு அறிகிறத மறந்து போயிடுறோம். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கடவுள்கிட்ட இன்னும் அதிகமாக கிட்டி சேரலை. மனிதர்களை பற்றியே நம்ம யோசித்து கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய சூழ்நிலைகளை பற்றியே நம்ம சிந்திச்சு கொண்டிருக்கிறோம். கடவுள்கிட்ட இன்னும் அதிகமாக நம்ம கிட்டி சேரும் பொழுது நம்மளுடைய தவறுகள் நமக்கு தெரிய வரும். கடவுளே, என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன தவறு செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன காரியங்களை திருத்தி கொள்ளணும், என்னுடைய வாழ்க்கையில நான் எந்த காரியத்தில் குறித்து நான் இன்னும் அதிகமாக கவலைப்பட வேண்டும், உலக பிரகாரமான காரியங்களை குறித்து அல்ல, தேவனுடைய காரியங்களை குறித்து, தேவனுக்கு பிரியமாய் நடக்கக்கூடிய காரியங்களை குறித்து நான் இன்னும் அதிகமாக கவலைப்பட வேண்டும். அதற்கு என்னை பாத்திரமுள்ளவளாக பாத்திரமுள்ளவனாக நான் மாற்றிக்கொள்வதற்கு எனக்கு தகுந்த குணங்களை நீர் கொடுப்பீரா அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம மன்றாடி ஜெபிக்கும் பொழுது கடவுள் கண்டிப்பா நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பார். நம்ம மற்றவர்களை பற்றியே குறை சொல்லி குறை சொல்லியே நாட்களையும் நேரங்களையும் கழித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மளை பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன திருத்தி கொள்ளணும், நம்மளுடைய கணவன், நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய உற்றார் உறவினர், நண்பர்கள், இவங்க எல்லார்கிட்டையும் நம்ம சரியாக பேசிக்கிறோமா? நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்களை இன்னும் துன்பப்படுத்துகிறதா, வேதனைப்படுத்துகிறதா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறது இல்லை. நம்ம மனசுல பட்டது எல்லாத்தையும் சொல்லிடுறோம். ஆனால் மற்றவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டா நம்மளால தாங்கிக்க முடியலை. மற்றவர்களை நம்ம நிறைய குறை கண்டுபிடிக்கிறோம். அவர்கள் நன்மையான காரியங்களை செய்தால் கூட அதுல என்ன தவறு இருக்கிறது அப்படின்னு அதை பார்த்து அதை சுட்டி காண்பிக்கிறதும் அதை பற்றி நம்ம புறம் பேசுறதையும் மட்டுமே நம்ம குணமா வைத்திருக்கிறோம். அதனால இன்னையில இருந்து கடவுள்கிட்ட இன்னும் அதிகமா நம்ம கிட்டி சேர்ந்து நம்ம மற்றவர்களை பற்றி குறை சொல்லுவது, புறம் பேசுவதை நிறுத்திட்டு நம்மளுடைய வாழ்க்கையை சுத்திகரிக்கிறதுக்கான வழிகளையும் நம்மளுடைய வாழ்க்கையை இறைவனின் பாதையில நம்ம கொண்டு செல்வதற்கான ஒரு ஞானத்தையும் அறிவையும் கடவுள்கிட்ட கேட்கும் பொழுது நாம் இன்னும் அதிகமான நன்மை உள்ளவர்களாக, இன்னும் அதிகமாக நன்மையை செய்கிறவர்களாக, கடவுளின் பார்வைக்கு பிரியமுள்ளவர்களாக நாம் மாறக்கூடிய பாக்கியத்தை கடவுள் நமக்கு நிச்சயம் கொடுப்பார். அதனால் கடவுள்கிட்ட ஜெபிக்கும் பொழுது நம்ம இன்னும் அதிகமாக, கடவுளே என்னுடைய காரியங்களை, என்னுடைய பாவங்களை எனக்கு நீர் தெரியப்படுத்துங்கப்பா, நான் தெரியாமல் செய்கின்ற எல்லா காரியங்களையும் நீர் எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு நம்ம ஜெபிப்போம். ஆமேன்.